சென்னிகுள நகர் வாசன் தமிழ் தேரும் அண்ணாமலைதாசன் செப்பும் ஜெகமெச்சிய மதுர கவியதனை புயவரையில் புனைதீரன் அயில் வீரன். செப்பும் ஜெகமெச்சிய மதுர கவியதனை புயவரையில் புனைதீரன் அயில் வீரன். வண்ணமயில் முருகேசன் குறவள்ளி பதம் பணிநேசன் உரை வரமே தரு கழுகாசலபதி கோயிலின் வளம் நான் மறவாதே சொல்வன் மாதே. உரை வரமே தரு கழுகாசலபதி கோயிலின் வளம் நான் மறவாதே சொல்வன் மாதே. கோபுரத்து தங்க தூவி தேவர் கோபுரத்து கப்பல் மேவி கண்கள் கூசி பிரகாசத்தொலி மாசற்று விலாசத்தொடு குலவும் புவி பலவும். கண்கள் கூசி பிரகாசத்தொலி மாசற்று விலாசத்தொடு குலவும் புவி பலவும். நூபுரத்து தோணி வெடிக்கும் பதனுன்னிடை மாதர்கள் நடிக்கும் அங்கே நுழைவாரிடு முழவோசைகள் திசை மானுசம் இடியோ என நோக்கும் படி தாக்கும். அங்கே நுழைவாரிடு முழவோசைகள் திசை மானுசம் இடியோ என நோக்கும் படி தாக்கும். சந்நிதியில் துஜஸ்தம்பம் விண்ணில் தாவி வருகின்ற கும்பம் எனும் ஜலராசியை வடிவார் பல கொடி சூடிய முடிமீதிலே தாங்கும் உயர்ந்தோங்கும். எனும் ஜலராசியை வடிவார் பல கொடி சூடிய முடிமீதிலே தாங்கும் உயர்ந்தோங்கும். உன்னதமாகிய இஞ்சி பொன்னாட்டு உம்பர் நகருக்கு மிஞ்சி மிக உயர்வானது பெறலால் அதில் அதிசீதல புயல் சாலவும் உறங்கும் மின்னி கரங்கும். மிக உயர்வானது பெருளால் அதில் அதிசீதல புயல் சாலவும் உறங்கும் மின்னி கரங்கும். அருணகிரி நாவில் பழக்கம் தரும் அந்த திருப்புகழ் முழக்கம் பல அடியார்கண மொழி போதினில் அமராவதி இமையோர் செவி அடைக்கும் அண்டம் உடைக்கும். பல அடியார்கண மொழி போதினில் அமராவதி இமையோர் செவி அடைக்கும் அண்டம் உடைக்கும். கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி கொள்ளும் கனல் ஏறிய மெழுகாய் வருபவர் ஏவரும் இகமே கதி காண்பார் இன்பம் பூண்பார். கொழும் கனல் ஏறிய மெழுகாய் வருபவர் ஏவரும் இகமே கதி காண்பார் இன்பம் பூண்பார்.